வணக்கம், நான் முருகன். வேங்கை வயல் பிரச்சனை. முதல்ல தமிழக அரசுக்கு, தமிழக அரசினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக்கொள்வோம். எதற்காக இந்த நன்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேங்கை வயல் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கண்டுபிடிச்சதுக்காக இந்த நன்றி கிடையாதுங்க. தமிழக அரசு ஒரு வாரத்துக்குள்ளேயே இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்கும். அப்படி கண்டுபிடிச்சும் 2 வருடமாக இந்த குற்றவாளிகளுடைய பெயரையோ இந்த வழக்கை முடிச்சிட்டதையோ தமிழக அரசு மூடி மறைத்ததற்காக அவருடைய தமிழக அரசுக்கு, தமிழக அரசினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். ஏன் மூடி மறைச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய நெருங்கிய கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த வகுப்பை சேர்ந்தவர்களே தங்களுடைய மக்கள், தங்களுடைய இனத்தை சேர்ந்தவர்கள், தங்களுடைய ஜாதிக்காரங்கன்னு தெரிஞ்சும் இந்த தவறை செஞ்சிருக்காங்க. குடிநீர் தொட்டில மலம் கலந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்ச தமிழக அரசு அதை வெளியிடாமல் 2 வருடமாக இருந்தது. அதற்கு காரணம், கூட்டணி கட்சியினுடைய பெயர் கெட்டு போகக்கூடாது அல்லது பட்டியலின சமுதாய மக்கள் மீது கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருந்தும் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 2 வருடமாக இந்த உண்மையை மறைத்து கட்டி காத்து வந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அது ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். இன்னொரு காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியாக தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. 2026 தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. அதுக்குள்ளார விடுதலை சிறுத்தை கட்சிகள் தங்களுடைய கூட்டணியிலிருந்து எதிர்கட்சி கூட்டணிக்கு போயிட்டா இந்த விஷயத்தை, இந்த குற்றவாளிகள் சம்பந்தப்பட்ட கேஸை அப்பொழுது வெளியிட்டு அரசியல் ஆதாரம் தேடலாம் அப்படிங்கிற காரணத்துக்காக தமிழக அரசு இந்த குற்றவாளிகளுடைய பெயர்களை, இந்த வழக்கு முடித்த விஷயத்தை வெளியிடாமல் இருந்திருக்கலாம். ஒரு 6 மாதத்துக்கு முன்பாகவே வேங்கைவயல் சம்பந்தமாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் கண்டிப்பாக அந்த ஊருக்கு வெளியிலிருந்து யாரும் வந்திருக்க முடியாது, வெளியே வந்து இந்த தவறை செஞ்சிருக்க முடியாது, மிகப்பெரிய உயரத்தில் இருக்க கழிவுநீர் தொட்டி மேலே ஏறி மலத்தை கலந்திருக்க முடியாது. ஒன்று, அந்த பகுதியை சேர்ந்த சிறுவர்கள் விளையாட்டுத்தனமாக இந்த விஷயத்தை பண்ணியிருக்கலாம், தப்பாக பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா யாரையாவது பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த தவறு நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். நாம் கூறியதை போலவே நம்ம மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் அதை யூகிச்சிருப்பாங்க. ஆனால் அது வெளிப்படையாக யாரும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, அதனால் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்பொழுது அதுதான் உண்மை. அதே பகுதியை சேர்ந்த அதே பட்டியலினத்த மக்கள் தான் இந்த தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்னு நன்றாக தெரிஞ்சிருக்கிறது. சரி, இந்த வழக்கை ஏன் தமிழக அரசு இவ்வளவு நாள் இழுத்தடிச்சது? தமிழக காவல்துறை அவ்வளவு மோசமான விசாரணை தான் நடத்துகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தமிழக காவல்துறை மிக திறமைசாலிகள். ஆனால் அதனால் சற்று ஏறக்குறைய 7 நாளில் இந்த வழக்கை விசாரித்து முடிச்சிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தவறு செய்த குற்றவாளிகள் மிகப்பெரிய ஓட்டையில் மாட்டிகிட்டு இருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தவறு செய்த சண்முகம் அப்படிங்கிறவர் அந்த கழிவுநீர் அந்த குடிநீர் தொட்டி தண்ணீர் திறந்து விடுற வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் சரியா வேலை செய்யல அப்படிங்கிற காரணத்திற்காக அந்த ஊர் தலைவனுடைய கணவர் அவரை பணியிடம் நீக்கம் செய்யப்படுகிறார். வேலையை விட்டு நீக்கம் செய்யலாம். அந்த தண்ணீர் திறந்து விடுறவரை பஞ்சாயத்து தலைவர் வேலையை விட்டு நீக்கிறாரு. அது ஒரே ஒரு காரணம் போதும். அதை வச்சே காவல்துறைங்க 24 மணி நேரத்தில் அந்த குற்றவாளியிலிருந்து எல்லா உண்மையும் கலந்திருப்பாங்க. அப்படி இருந்தும் இவ்வளவு நாள் இந்த வழக்கு இழுத்தடிக்கப்பட்டதற்கு காரணம் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றணும், பாதிக்கப்பட்ட இனத்தை பட்டியல் இனத்த மக்களையும் தன்னுடைய கூட்டணி கட்சி தலைவனுடைய பெயரையும் காப்பாற்றணுங்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் பெருந்தன்மையோடு 2 ஆண்டுகள் இந்த வழக்கை இழுத்தடித்திருக்கிறது. இதில் நடந்த சம்பவத்தை சுருக்கமாக பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கை வயலில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இதில் சம்பந்தப்பட்ட 3 பேரை தமிழக காவல்துறை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இன்னும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கான்னு தெரியல. இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. வெளிப்படையாக இன்வெஸ்டிகேஷன் நடக்கிற மாதிரி தமிழக அரசு இன்னும் காட்டிக்கொள்ளவில்லை. அதில் ஒருத்தர் ஆயுதப்படை காவலர் முனிராஜ் அவர்கள், இன்னொருத்தர் சுதர்சன் மற்றும் முத்துக்குமார். இந்த 3 பேர் தான் இந்த தவறை செஞ்சிருக்கிறாங்க. அதற்கு காரணம் முத்தையா அப்படிங்கிற ஊர் தலைவனுடைய கணவர் சண்முகம் அப்படிங்கிறவரை தண்ணி திறந்து விடுறவரை வேலையை விட்டு நீக்கிறாரு. அதற்கு பழி வாங்கும் நடவடிக்கையாக தான் இந்த முத்துராஜ் மற்றும் சுதர்சன், முத்துக்குமார் 3 பேருமே தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்து இந்த கொடுமையை செஞ்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு ஏன் இப்பொழுது உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்திற்கு விசாரணை வந்த பொழுது எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் மற்றும் எதிர்த்தரப்பு கட்சிக்காரங்களாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கை தமிழக அரசு 2 வருடமாக இழுத்தடிச்சு கொண்டிருக்கிறது. தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிஐ இந்த வழக்கை இன்னும் கண்டுபிடிக்காமல் இருக்கிறது. ஒரு தோல்வியை தான் சிபிசிஐடி சந்திச்சிருக்கு. அதனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்களும் எதிர்கட்சியினரும் கேட்டுக்கொண்டாங்க. அதை செவியில் கேட்டுக்கொண்ட சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் 2 வருஷமாகியும் இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கு, நீங்க என்ன கண்டுபிடிக்கல, இந்த வழக்கை ஏன் சிபிஐக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. உடனடியாக விழித்து கொண்ட தமிழக அரசு, நாங்கள் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளிகளுடைய பட்டியலையும் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டாங்க. இதன் பிறகு அப்படியே பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விஷயத்தை மடை மாற்றுறாங்க. இதில் பாதிக்கப்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சிகள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே அவர்கள் தான் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள். அவர்கள் தமிழக அரசு இந்த வழக்கை மடைமாற்று முயற்சியில தான் பண்ணியிருக்கு, அதில் அதுதான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தவறை செய்தவர்கள் பட்டியல் இனத்த மக்கள் கிடையாது, வேற யாரோ செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வேகமாக முடிக்கணும்னு பொய்யாக இந்த வழக்கை முடிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சொல்லியிருக்காங்க. அதற்கு தேவை எந்த விதமான தேவையும் தமிழக அரசுக்கு கிடையாது. ஆழமாக பார்த்தோம்னா 2 வருஷமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த விஷயத்திலிருந்து தமிழக முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் காப்பாற்றி இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டால் அதில் தமிழக அரசுக்கு எந்த விதமான அவமரியாதையோ பின்னடைவோ கிடையாது. ஏனென்றால் முழுமையாக 7 நாட்களுக்குள்ள வழக்கை விசாரித்து முடிச்சிட்டாங்க. 2 வருஷம் வெளியிடாமல் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படி இருந்தாலும் இது ஒரு தீவிரவாதம் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அமெரிக்கா மிக அழகாக தீவிரவாதிகள் ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க. எந்த விதமான தவறும் செய்யாத அப்பாவிகள் மீது கொலைவெறி தாக்குதலையும் அவர்களுக்கு எதிரான தாக்குதல் நடத்தல் தான் தீவிரவாதம் சொல்லியிருக்காங்க. அதை போலவே தன் இனத்தை சேர்ந்த தான் ஜாதியை சேர்ந்த மக்கள் தான் அந்த தண்ணி குடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் குடிநீரில் மலம் கலந்த அந்த குற்றவாளிகள் எல்லாமே தீவிரவாதிகளுக்கு சமமானவர்கள். அவர்களுக்கு தீவிரவாதிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்குறோமோ அந்த தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. மொத்தத்தில் தமிழக அரசு இந்த வழக்கை மிக சரியான முறையில் கையாண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.